To Face Mask. எனக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ ராமநாதபுரத்தில் பெரிய லெவலில் போட்டி இல்லை. ஆனால் வந்து திமுக கூட்டணியில் இருக்க ஏணி சின்னம் நவாஸ்கனி மிகப்பெரிய போட்டி. ஆனால் அங்கே ராஜகண்ணப்பன் உள்ளடி வேலை பார்த்துட்டாரு. ஏற்கனவே வந்து அவருக்குள்ள மோதல். ஸோ இந்த ஒரு விஷயம் இருந்தாலுமே த ராஜகண்ணப்பன் தன்னோட மகனுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு வாங்குறதா இருந்துச்சு. பட் கிடைக்கவே இல்லை. ஸோ இப்போ ஏணி சின்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வாக்கு கேட்டாரான்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு கடனுக்காண்டி கேட்டார். டீப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு. ஓபிஎஸ் இதை சாதகமாக ஆக்கிட்டாரு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தனக்கு சுற்று வட்டாரத்தில் எல்லாம் பெரிய லெவலில் ஆதரவு வந்து திரட்டிட்டாரு. ஸோ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்க ஏணி சின்னம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் வாக்கை கேட்கல. ஒரு இருபது சதவீதம் ஒரு பெரிய லெவலில் அந்த பக்கம் போகவே இல்லைன்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட வந்து ராமநாதபுரத்தில் முழுமையாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காரு. ஆனால் திமுகவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், சரி ராஜகண்ணப்பன் தான் கை விட்டுட்டாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கிட்ட போனால், காதர் பாட்சாட்ட போனால் அவர் ஏதோ நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பெரிய லெவலில் வந்து கொடுத்தாரு மொதல். ஆனால் அதுவுமே ஃபெயிலுன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவாஸ் கனி விட்டு அவருமே கொஞ்சம் வில வில விலக தொடங்கிட்டான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ நவாஸ் கனி பார்த்தீங்கன்னா மேலிடத்துக்கு ஒரு புகார் கொடுத்துருக்காரு, நாங்கள் தோத்தா அந்த திமுகவில் இருக்க முக்கிய புள்ளிகள் தான் காரணம்ன்ற மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.